Cooker வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம ஒரு கிளாஸ் அரிசி தான் போடுறோம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வதங்கணும். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மூணு தக்காளி. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த தக்காளியில் கொஞ்சம் நல்ல கிரேவி வந்து நம்ம ஒரு கிளாஸ் அரிசி போட்டோம்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் thakkali sadam வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வர வரன்னு இருந்தால் thakkali sadam வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் நமக்கு வந்து தெரியாது. அதனால கொஞ்சம் கிரேவி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தக்காளியை ரெண்டு போட்டிங்கன்னா ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா மூணு போட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இதில் ஒரு படி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக. இதுக்கு ரெண்டு படி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு. நம்ம நார்மலாக எப்பயுமே சாப்பாடு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் சேர்த்துருக்கேன். அதனால ஒன்றுக்கு ரெண்டு சேர்த்துருக்கேன். அரிசியும் சேர்த்துருவோம் இதுலேயே. அடுத்து உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நமக்கு வந்து எப்பயுமே தக்காளி சாதம்னா அப்படியே சுருக்குன்னு ஒரு காரம் இருக்கணும். அதுக்காக பச்சை மிளகாய் கடைசியில் இந்த மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாய் மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் கடைசியாக போட்டிருக்கேன். முதல்ல போட்டோம்னா அந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை வந்து அந்த வதக்கிறதுலேயே போயிடும். அதனால் கடைசியில் போட்டிருக்கேன். இப்போ கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இந்த டைமில் கொதிக்கிறப்போ என்னென்னா உப்பெல்லாம் சரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டே விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பர் thakkali sadam பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். thakkali sadam எவ்வளோ சூப்பராக நல்லா அப்படியே ஒரு ரொம்ப வர வரன்னு இல்லாமல் அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதில் சும்மா ஏதாவது ஒரு பொரியல் இல்லைன்னா பச்சடி மட்டுமே வச்சு கொடுத்தா போதும் சைடிஷாக. இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பச்சடி மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும், வேறு எந்த சைடிஷுமே இதுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு thakkali sadam நம்ம வந்து டக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்து விடணும், ஒரே மாதிரி ஒரே ரைஸாக வச்சு கொடுக்கணுன்னா thakkali sadam வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா புளிப்பாக, காரமாக, ரொம்ப ருசியாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லி உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வேணும்னா நம்ம Sherin வீட்டு சாப்பாடை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.